இன்னைக்கு வரட்டண்டி அவன் கைய காலை வச்சு போட்டுடலாம்.
Wish you happy new year. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இளமை இதோ
ஆயா வந்துட்டாயா?
டேய் நில்றா, உன் கைய காலை உடைக்காத விட மாட்டேன்.
இதோ. மோ, புது வருஷம் அதுமா புது துணி எடுத்து கொடுப்பேன்னு பார்த்தா இப்படி கையை காலை உடைப்பேன்னு பேசினுக்கிற.
டேய், நீ புள்ளைய வந்து இத்தனை வருஷத்துல நீ எதனா வாங்கி குடுத்துருப்பேடா நீ.
ஐயோ அம்மா, போன வருஷத்தோடயே நான் வேலை வெட்டிக்கு போகாம வெளியே போய் சுத்ததெல்லாம் விட்டுட்டுமா.
அப்ப இந்த வருஷம்?
அப்ப இந்த வருஷம்?
வேலை வெட்டிக்கு போகாம வீட்லயே இருக்க போறேன்.
டேய், இந்த வருஷம் நியூ இயருக்கு வெளியே கூட்டு போய் சாப்பிட வச்சுடு, இல்லன்னு வச்சுக்க இந்த வீட்டுல உனக்கு சோறு கிடையாது.
சோறு கிடையாதா? இப்ப என்ன, இப்போ உங்களை வெளியே கூட்டு போய் சாப்பிட வைக்கணும் அவ்வளவுதானே? ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது.
என்னடா கண்டிஷனு?
உங்க எல்லாரையும் கூட்டு போய் வெளியே போய் சாப்பிட வச்சுட்டா இந்த வருஷம் ஃபுல்லா என்ன வேலைக்கு போக சொல்லக்கூடாது.
வேலைக்கு போய் சொல்லக்கூடாதா?
ஆயா, அவன்கிட்ட காசு இருக்காது, அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கோ.
டேய், கண்டிஷன் நான் ஒத்துக்கிறேன்டா.
A few minutes later.
டேய், நேதுடா இது?
நீங்க தானே வெளியே கூட்டு வந்து சாப்பிட வைக்க சொன்னீங்க, அதான் வெளியே கூட்டு வந்து சாப்பிட வைக்கிறேன்.